வெளிவிவகார அமைச்சரை ரஷ்யாவுக்கு அனுப்புங்கள், இளைஞர்களை மீட்க வேண்டும், எதிர்க்கட்சித் தலைவர் சபையில் கோரிக்கை என்பதாக இந்த செய்தியினை வீரகேசரி பத்திரிகை இவ்வாறு கொண்டு வந்திருக்கிறது. இது பற்றி நேற்றைய தினம் எதிர்க்கட்சித் தலைவரினால் சபையில் முன்வைக்கப்பட்ட கருத்துக்கள் குறித்து நாங்கள் அவதானத்தினை செலுத்தப் போகிறோம். சஜித் பிரேமதாஸ் நேற்றைய தினம் சபையில் பேசும்போது ரஷ்யாவுக்கு தொழிலுக்கு அனுப்புவதாக ஓய்வு பெற்ற எமது பாதுகாப்பு அதிகாரியிடம் 10 லட்சம் ரூபாய் வரை பணம் பெற்றுக் கொண்டு அவர்களை ரஷ்யா யுக்ரைன் யுத்தத்தில் ஈடுபடுத்தி வருவதாக கடந்த சில தினங்களாக தெரிவிக்கப்பட்டு வருகிறது என்றும் இந்த பிரச்சினை இன்று பாரிய பிரச்சனையாக மாறியிருக்கிறது. ஆனால் இந்த விடயம் தொடர்பில் அரசாங்கம் எந்த நடவடிக்கையும் எடுப்பதாக தெரியவில்லை என்றும் கூறியிருக்கிறார். ரஷ்யாவுக்கு சென்றுள்ள ஓய்வு பெற்ற அதிகாரிகள் அங்கு யுத்தம் செய்ய செல்லவில்லை, தொழிலுக்கே சென்றிருக்கிறார்கள். ஆனால் அங்கு சென்ற பின்னர் அவர்கள் ரஷ்யா யுக்ரைன் யுத்தத்தில் முன்னணி பாதுகாப்பு வரிசையில் நிறுத்தப்பட்டிருப்பதாக தெரிய வருகிறது. இவ்வாறு சென்ற பலர் அங்கு உயிரிழந்திருக்கிறார்கள். ஆனால் இவ்வாறு பணம் பெற்று இவர்களை ரஷ்யாவுக்கு அனுப்பியவர்கள் யார், இதன் பின்னணியில் இருப்பவர்கள் யார் என்பது தொடர்பில் இதுவரை எந்த தகவலும் இல்லை. அது தொடர்பில் ஆராய்ந்து பார்க்க அரசாங்கம் இதுவரை எந்த நடவடிக்கையும் எடுக்காமல் இருக்கிறது. அதனால் இந்த பிரச்சினை தற்போது பாரிய பிரச்சனையாக மாறியிருக்கிறது. எனவே இந்த பிரச்சினைக்கு உடனடியாக தீர்வு காண அரசாங்கம் வெளிவிவகார அமைச்சரை அல்லது ராஜாங்க அமைச்சரை ரஷ்யாவுக்கு அனுப்பி அங்குள்ள எமது இளைஞர்கள் எதிர்கொண்டுள்ள பிரச்சினை தொடர்பாக ஆராய்ந்து உடனடியாக தீர்வு காண நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதாக எதிர்க்கட்சித் தலைவர் கூற, நேற்றைய தினம் பாதுகாப்பு ராஜாங்க அமைச்சர் பிரமித்த பண்டார தென்னகோனும் சபையில் இது பற்றிய கருத்துக்களை வெளிப்படுத்தியிருக்கிறார். அவருடைய கருத்தில் இது பற்றிய சில விடயங்கள் வெளிப்படுத்தப்படுகிறது. அதாவது ரஷ்ய யுத்தகளத்தில் உயிரிழந்த இளைஞர்களின் உடல்கள் அடையாளம் காணப்பட்டிருப்பதாகவும் உயிருடன் இருப்பவர்களை நாட்டுக்கு அழைத்து வர நடவடிக்கை எடுக்கப்பட்டிருப்பதான உறுதிமொழியும் இவ்வாறு பாதுகாப்பு ராஜாங்க அமைச்சரினால் நேற்றைய தினம் சபையில் வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது. எனவே ஜனாதிபதி தலைமையில் கடந்த செவ்வாய்க்கிழமை இடம்பெற்ற பாதுகாப்பு சபை கூட்டத்துக்கு பாராளுமன்ற உறுப்பினர்களான தயாசிறி ஜெயசேகர, காமினி வலேபொட ஆகியோரை ஜனாதிபதி அழைத்திருந்தார். இவ்விருவரும் பங்கேற்றிருந்தார்கள். ரஷ்யாவுக்கு தொழில் வாய்ப்புகளுக்காக சென்று யுத்தகளத்தில் விடப்பட்டுள்ள இளைஞர்களை தொடர்பில் இவ்விருவரும் பல விடயங்களை பாதுகாப்பு சபை கூட்டத்தில் வெளிப்படுத்தினார்கள். இது தொடர்பில் உடனடியாக விசாரணைகளை முன்னெடுத்து உரிய நடவடிக்கைகளை எடுக்குமாறு ஜனாதிபதி பாதுகாப்பு தரப்பினருக்கு பணித்திருக்கிறார். இதற்கமைய இளைஞர்களை ரஷ்யாவுக்கு அனுப்பி மோசடி செய்த ஓரிருவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். எவ்வளவு அறிவுரைகள் எச்சரிக்கைகள் வழங்கினாலும் ஃபேஸ்புக்கில் வெளியாகும் போலியான விளம்பரங்களுக்கு ஏமாறும் ஒரு தரப்பினர் இன்றும் நாட்டில் இருக்கிறார்கள். ரஷ்யாவுக்கு சென்று சென்ட் பீட்டர்ஸ் நகரத்தில் காணி வழங்கப்படுவதாகவும் குடும்பத்தாருக்கு விசா மற்றும் 10 லட்சம் ரூபாய் வழங்கப்படுவதாகவும் ஃபேஸ்புக்கில் விளம்பரங்கள் பதிவேற்றம் செய்யப்பட்டிருக்கின்றன. போலியான வாக்குறுதிகளை நம்பி இளைஞர்கள் ரஷ்யாவுக்கு சென்று நெருக்கடிக்குள்ளாகி இருக்கிறார்கள். ஆகவே போலியான விளம்பரங்களுக்கு ஏமாற வேண்டாம் என்று நாட்டு மக்களிடம் கேட்டுக்கொள்கிறேன். ரஷ்யாவுக்கு இளைஞர்களை அனுப்பும் மனித கடத்தல் மோசடியில் ஓய்வு பெற்ற ராணுவ அதிகாரிகள் ஈடுபட்டிருக்கிறார்கள் என்பது ஆரம்ப கட்ட விசாரணைகளில் தெரிய வந்திருக்கிறது. இவர்களுக்கு எதிராக கடுமையான சட்ட நடவடிக்கைகள் எடுக்கப்படும். ரஷ்ய யுத்த களத்தில் உயிரிழந்தவர்களின் உடல்கள் அடையாளம் காணப்பட்டிருக்கின்றன. மிகுதியாக உள்ளவர்களை நாட்டுக்கு அழைத்து வர ராஜேந்திர மட்டத்தில் நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது என்பதாக இவ்வாறு பிரமித்த பண்டார தென்னகோன் நேற்றைய தினம் வெளிப்படுத்தப்பட்டிருக்கிற தகவல்கள் இவ்வாறு வெளிப்படுத்தப்படுகிறது.